குருஜி, இப்ப என்னதான் நம்ம நல்லா சம்பாரிச்சாலும், நல்லா ஜாலியா இருந்தாலும், ஏதாவது ஒரு வகையில மனுஷ லைஃப்ல கஷ்டங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நம்ம கிட்ட கமெண்ட்லயும் கேட்டிருக்காங்க, இந்த அளவில்லா துன்பம் நீங்கிறதுக்கு குருஜி கிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்டு ஒரு பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம். ஆமா.
சோ
ஆனா, இந்த அளவில்லா கஷ்டம் வந்து குறையும். நான் எல்லா வித இதுலயும் தரித்திரத்தையும் கஷ்டத்தையும் அது எடுத்துடும்.
அதாவது மக்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா அமையும்னு நினைக்கிறேன். ஏன்னா குருஜி வணக்கம்.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இப்ப என்னதான் நம்ம நல்லா சம்பாரிச்சாலும், நல்லா ஜாலியா இருந்தாலும், ஏதாவது ஒரு வகையில மனுஷ லைஃப்ல கஷ்டங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனா சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த துன்பம் கஷ்டமே வாழ்க்கையா இருக்கும். அதுக்கு என்னடா பண்றதுன்னு தெரியாம எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ஆமா.
அதுல ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நம்ம கிட்ட கமெண்ட்லயும் கேட்டிருக்காங்க, இந்த அளவில்லா துன்பம் நீங்கிறதுக்கு குருஜி கிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்டு ஒரு பலன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம். ஆமா.
சோ இன்னைக்கு நம்ம பதிவுல பாத்தீங்கன்னா இந்த அளவில்லா துன்பம் நீங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா?
நீங்கிறதுக்கு பண்ணலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மட்டை தேங்காய்ன்னு ஒரு தேங்காய் இருக்கு இல்லையா? அது அந்த முகூர்த்த தேங்காய்.
முகூர்த்த தேங்காய்.
அந்த தேங்காய் சின்ன சைஸா பார்த்து வாங்கிக்கணும். ரொம்ப பெருசா இல்லாம முடிஞ்ச மட்டும் கொஞ்சம் சின்னதா வாங்கிக்கணும்.
ம் ம்
சின்னதானா 6 தேங்காய் வாங்கிக்கணும்.
சின்னதா 6 தேங்காய்.
6 தேங்காய். அந்த 6 தேங்காயை கொண்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது கோவில்ல இவங்களுக்கு எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டு வரணும்.
ம் ம் இஷ்ட தேவதை.
பிள்ளையாருன்னா பிள்ளையாரு, எந்த அம்மன் சிவன் எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சாமிகிட்ட வச்சு எடுத்துன்னு வரணும்.
ம்
எடுத்துட்டு வந்து இந்த 6 தேங்காயும் 3 தேங்காய் இப்படியும் 3 தேங்காய் இந்த நேரத்துலையும் வச்சு ஒரு கவர், இந்த பை மாதிரி, அதாவது தலகாணி, வேற ஒன்றும் இல்லை, அதை தலைக்கு வச்சுக்கணும்.
ம் ம் 6 தேங்காய் வேணும்.
6 தேங்காயுமே ஒரு ஒரு துணி பை மாதிரி வச்சு அதுக்குள்ள வச்சு தச்சுடணும்.
ம்
இல்லை தலகாணி உரையிலேயே போட்டு கூட தச்சிடலாம் அந்த 6 தேங்காயை.
குத்தாதா குருஜி?
அது மட்டை தேங்காய் தானே, குத்தாது இல்லை, லெவலா இருக்கும்.
ம் ம் ம்
அந்த 6 தேங்காயும் வால் மிளகுன்ட்டு நாட்டு மருந்துகளில் கேட்டது வால் மிளகுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமா, வால் மிளகு.
அது ஒரு 100 கிராம் வால் மிளகு வாங்கிக்கணும்.
ம் ம்
வாங்கி அந்த பைக்குள்ளேயே போட்டுட்டு இந்த தேங்காயை இப்படி மட்டமாக வச்சு தச்சிட வேண்டியதான். கொத்தா இல்லாமல் அப்படி லைனை அடுக்கி இந்த பக்கம் ஒரு 2, இந்த பக்கம் ஒரு 3, இந்த பக்கம் 1 வச்சோம்னா அப்படி ஒரு தலகாணி மாதிரி ஷேப்புக்கு வந்துடும். அது கிட்டத்தட்ட அதை வச்சு நல்லா தச்சுட்டு தலைக்கு வச்சு படுத்துக்கணும்.
ம் ம்
அது ஹைட்டு கம்மியாக தான், சின்ன தேங்காய் தானே வாங்க சொல்லியிருக்கேன், ஹைட்டு கம்மியாக இருக்கும், நமக்கு தேவையான ஹைட் இருக்கும். அது அதில் தலை வச்சு படுத்துக்கணும். 9 நாளைக்கு அதில் தலை வச்சுக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருந்தால் மேலே வேணால் ஒரு சின்ன பெட்ஷீட் மாதிரி எதனா வச்சுக்கலாம், அதில்
இல்ல ஒரு காட்டன் துணி மாதிரி போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். போட்டுட்டு என்ன பண்ணணும்னா தலை வச்சு படுத்துக்கணும். கிழக்க தலை வச்சு படுக்கணும்.
ம்
நம்ம தலை வந்து கிழக்க இருக்கணும், கால் மேற்க இருக்கணும்.
ம்
அப்படி வச்சு படுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 9 நாளைக்கு படுத்துக்கணும். பெண்களாக இருந்தாலும் அந்த மாத விளக்கெல்லாம் இல்லாத நேரத்தில் இருந்துக்கணும். ஆண்கள்னா எப்படினாலும் இருந்துக்கலாம்.
ம்
குடும்பஸ்தர்கள் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருந்து அதை பயன்படுத்திக்கணும். கட்டில் மேலே படுக்கக்கூடாது. கட்டில் நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற கட்டிலாக இருந்தால் படுக்கக்கூடாது. பெட்டில் படுக்கக்கூடாது.
தரையில தான்
தரையில் படுத்துக்கணும், இல்லை வெறும் கட்டிலில் படுத்துக்கலாம்.
ம்.
ஆமாம், அந்த மாதிரி இல்லை சோஃபா அந்த மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், வெறும் தரையில் படுக்கணும்னா சோஃபா அந்த மாதிரிலாம் படுத்துக்கலாம்.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி இல்லை ஒரு 4 பெட்ஷீட் வச்சு கூட படுத்துக்கலாம்.
ம்.
வழக்கமானதில் படுக்க வேண்டாம், இவ்வளோதான் விஷயம். அது மாதிரி இப்போ 9 நாள் கழிச்சு அதை எடுத்துன்னு போயிட்டு எங்கேயாவது தண்ணியில் விட்டுடணும். ஓடுற தண்ணியில், கடலில், குளங்கள்ல அதை பிரிச்சிடணும்.
ம்.
பிரிச்சிடணும்னா அந்த பையிலேருந்து பிரித்து போட்டுட்டு பையை தூக்கி போட்டுட்டு வந்துட்டோம்னா இந்த அளவில்லா கஷ்டம் வந்து குறையும்.
ஓ!
நான் எல்லா வித இதுலேயும் தரித்திரத்தையும் கஷ்டத்தையும் அது எடுத்துடும். அது மற்ற தேங்காய் அவ்வளோ பவர்.
ஓ! இந்த மட்ட தேங்காய்க்கு இவ்ளோ பவர் இருக்கா குருஜி?
தேங்காய்க்கு நிறைய சக்திகள் இருக்கு. இதுக்கு இந்த மாதிரி சக்திகள் வந்து நம்ம 6 தேங்காயை வச்சு தனித்தனியாக அப்படி அடுக்கி தலைகாணி மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும்.
9 நாளைக்கு. கிழக்கு பார்த்த மாரி.
ஆமாம், 9 நாளைக்கு கிழக்கு பார்த்தா மாதிரி கிழக்க தலை வச்சு படுத்துக்கணும்.
ம்ஹ்ம்.
இப்படி பண்ணோம்னா இந்த அளவில்லா கஷ்டங்கள் போக. இது மாதிரி ஒரு 3 வாட்டி சந்தர்ப்பத்தில் ஒரு 3 முறை செஞ்சோம்னா அந்த கஷ்டங்கள்லாம் விலகிடும்.
அதாவது மக்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா அமையும்னு நினைக்கிறேன். ஏன்னா அளவில்லா கஷ்டம் தீர்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரத்தை சொல்லிருக்கீங்க குருஜி.
ஆமாம்.
மிக்க மகிழ்ச்சி.
ம்.
நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.